நம்ம Palani யில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விவசாய கண்காட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா முத்தமிழ் தொழிற்சாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய இயந்திரங்களை எல்லாம் உலக தரத்தில் உற்பத்தி பண்ணி இருபத்தாறு வருஷமா இந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக Palani யில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தட்டை வெட்டும் இயந்திரம், அப்புறம் மாவரைக்கிற இயந்திரம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி, மக்காச்சோளம், கோதுமை, பருத்தி கொட்டை, புளியங்கொட்டை, பேரிச்சங்கொட்டை, பருத்தின்னு கால்நடை சாப்பிட்ற எல்லா விஷயங்களையும் ஜம்முன்னு அரைச்சி கொடுத்துருங்க. அதே மாதிரி இவங்க இயந்திரமெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அதனால உபயோகப்படுத்தும் போது தெரியாம கூட பிளேடெல்லாம் யார் மேலேயும் பற்றாதுங்க. தட்டை வெட்டுற இயந்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு சாப்பிட்ற மாதிரியும் வெட்டிக்கலாமுங்க, ஆடு மாடுகளுக்கு சாப்பிட்ற மாதிரி நீள வாக்கிலையும் வெட்டிக்கலாமுங்க. இந்த மாதிரி விவசாய வேலைகளை சுலபமாக்குற இயந்திரங்களை பிரமாதமாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தென்னை மட்டை வெட்டுற இயந்திரம், தென்னை மட்டையிலிருந்து வர்ற உரி மட்டை மாதிரியான ஐட்டங்களை எல்லாம் நல்லா தூளாக அரைக்கிற மாதிரியான மிஷினுங்க எல்லாமே தரமாக வச்சிருக்கிறாங்க. Palani இட்டேரி ரோட்ல இருக்கிற ஸ்டார் மஹால் ரோடு இருக்கிற இந்த விவசாய கண்காட்சிக்கு காடு தோட்டமெல்லாம் வச்சிருக்கிற ஒரு எட்டுத்தையும் வந்து பார்த்துட்டு போங்க.